இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் வழங்கியிருக்கின்றது. இங்கே இதற்காக நாங்கள் பாடசாலைகளிலே தொழிற்கல்வி கூடங்களை அவர்களுடைய பயிற்சிகளை வழங்குவதற்காக, தொழிற்கல்வி தொடர்பான பயிற்சிகளை வழங்குவதற்காக தொழிற்கல்வி கூடங்களை அமைக்க இருக்கின்றோம். இங்கே திட்டமிடலிலே சில குறைபாடுகள் காணப்படலாம். அவை குறைபாடுகளை திருத்திக் கொண்டு நாங்கள் முன்னோக்கி இந்த கல்வி சீர்திருத்தத்தை கொண்டு செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த குறைபாடுகளை ஆக்கபூர்வமான வகையிலே எடுத்து கூறுவதற்குரிய கடப்பாடு ஆளுந்தரப்பாக இருக்கலாம் அல்லது எதிர்த்தரப்பாக இருக்கலாம், அனைவரிடமும் காணப்படுகின்றது. ஆனால் இங்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் தரம் 6 ஆங்கில மொழியுளிலே காணப்படுகின்ற அந்த ஒரு சிறிய தவறினை இந்த தரம் 6 மாணவர்கள் உண்மையிலே ஒரு தரம் 5இலிருந்து வருகின்ற மாணவர்கள் இது தொடர்பான அறிவுகள் இல்லாத மாணவர்களுக்கு இதனை பெருசுபடுத்தி இதனை பூதாகரமாக்கி மாணவர்களையும் குழப்பி பெற்றோர்களையும் குழப்பி ஒரு குழப்ப நிலையை உருவாக்கி இருக்கின்றார்கள் இந்த எதிர்க்கட்சியினர். இதில் உள்ள நல்ல விடயங்களை எடுத்து கூறாமல் இதை பெரிதுபடுத்தி இந்த மக்களை குழப்புகின்ற செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் நிச்சயமாக பெற்றோர்களாக இருக்கட்டும் மாணவர்கள் குழம்பவில்லை. அது மட்டுமல்லாமல் நிறம் தொடர்பாக கூறியிருந்தார்கள். ஓரின சேர்க்கையாளர் தொடர்பான இந்த நிறம் தொடர்பான விடயங்களை கூறியிருந்தார்கள். இவ்வகையான விஷமத்தனமான அல்லது இந்த பிஞ்சு மனங்களிலே விஷத்தை விதைக்கின்ற வகையிலே இவ்வகையான செயற்பாடுகளை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற வகையிலே இவர்கள் அதை கூறி வருகின்றார்கள். அவர்கள் தெரியாத அந்த பச்சிளம் பிள்ளைகளுக்கு அதை தெரியப்படுத்தி இவ்வாறு ஒன்று இருக்கின்றது என்ற வகையிலான செயற்பாடுகளிலே இவர்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றார்கள்.